ஹாய் ஹலோ வியூவர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங் மற்றும் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்படியே சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பலேக்கானையும் க்ளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்திங்கன்னா எழுபத்தி ஒன்பதாயிரம் நேற்று வெளியே கம்பேர் பண்ணும்போது இரநூத்தி இருபத்தி ஆறு ரூபா குறைஞ்சி ட்ரேட் இருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வருதுக்குதில் சில்வர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு ட்ரைட் ஆகுது நே இதுவிலேயே கம்பேர் பண்ணும்போது ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் நூற்றி நாலு ரூபாய் ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க எயிட்டின் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நூற்றி முப்பது ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி நாற்பது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் எட்டாயிரத்தி நூற்றி பதினொன்று ஒரு கிராமுக்கு பதினாறு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு ஒரு சவரனுக்கு நூற்றி இருபத்தி எட்டு ரூபா குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு பதினஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரின் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் வரைக்கும் தனது விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க